நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லாருடைய எதிர்பார்ப்பு, குறிப்பாக pgtrb எதிர்பார்ப்பு, ஏதாவது காலி பணியிடங்கள் அதிகரித்து ஒரு அறிவிக்கையை விட மாட்டாங்களா, அதே மாதிரி செகண்ட் சிவி லிஸ்ட்டு விட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம pgtrb தேர்வர்கள். அதாவது exam எழுதி அதே மாதிரி வந்து சிவி லிஸ்ட்டில் கலந்துக்கிட்டவங்க இது மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தேர்தலை முன்னிட்டு விரைவில் pgtrb ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. கண்டிப்பாக அதில் மாற்றம் இல்லை. சரி நண்பர்களே, அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த TNTET online application வந்து ஓப்பன் ஆகிருக்கு. குறிப்பாக நீங்கள் பொறுமையாக நீங்கள் வந்து போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க எம்ப்ளாயீஸ் பேஸ் பண்ணி இந்த tntet exam வந்து நடக்க போகுது. நண்பர்களே, இதில் இன்னொரு சந்தேகம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து ஜென்ரலாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நண்பர்களே, ஜென்ரலாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா? அதால் வந்து tntet exam வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தான் அது வந்து பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. நண்பர்களே, இது தவிர்த்து வந்து சிலர் என்ன கேட்டாங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூலில் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்லாம் மாதிரியே கேட்டாங்க. நண்பர்களே, கண்டிப்பாக ப்ரைவேட் ஸ்கூலில், கவர்மெண்ட்டு ஸ்கூலில், அதேமாதிரி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இது மாதிரி பணிபுரிபவர்களுக்கு கண்டிப்பாக தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி அந்த தடையின்மை சான்று அப்படின்னு சொல்லி ஒரு சான்று இருக்கும், சரிங்களா? அதை ஃபில் பண்ணி கண்டிப்பாக பொறுமையாக அது நீங்கள் எங்கே பணிபுரிகிறீங்களே ஹெச்எம்மு மற்ற அவங்க அந்த ஹை அஃபிஷியல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து சைன் வாங்கி வைத்து கொண்டால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு வேறொரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.